சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் ஆடு, நல்ல ஒரிஜினல் கொடி ஆடுனா எல்லாமே எல்லாம் ஒரிஜினல் கொடி ஆடு.
ஆமா, அவ்வளோ கொடியாடு தான்.
சூப்பர் சூப்பர் ஆடா வச்சிருக்கீங்க. இதுக்கு ரெண்டு குட்டி ஆடுனா ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்க?
இந்த ரெண்டு குட்டி ஆடு. ஆமா, பல்லு எல்லாம் சேர்ந்துட்டியா? பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு.
ஆமா, 20 ரூபா சொன்னோம்யா.
இது விலை எவ்வளவு சொல்லுது என்னையாது? 20 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 18
18 ரூபா விட்டுரு. எது வரை கேட்காங்க?
15 ரூபாய் கேட்காங்க.
15 வரை கேட்காங்க. 18னா விட்டுறலாம்.
ஆமா ஆமா, தெளிவான ஆடு, சூப்பர் ஆடு.
ஆனா சூப்பர் ஆடுனா நல்லா வளர்ந்த கால ஆடுன பிரதர்.
அவ்வளோ வேலையாடு,
சூப்பர் ஆடு, நறுக்குன்னு இருக்கு ஜம்முன்னு. நல்ல நம்ம காட்டு மேய்ச்சல இந்த ஆடு தான் உங்களுக்கு.
காட்டு மேய்ச்சல் தான் ஆடு.
காட்டு மேய்ச்சல இந்த ஆடு தான். இந்த ஆடை போய் சொல்லுங்க, இது எப்படி சனையா?
செம்மையா.
எப்படி எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
அது செனை சார், இன்னும் 10 நாள் ஆடிடணும்.
10 நாள் ஆடு நரசனையா போ.
ஆமா,
இது விலை எவ்வளவு சொல்லுது? இது பயங்கரமான ஆடால இருக்குன்னு.
16 எட்டயபுரத்துல இருந்து 30,000 வந்து தர மாட்டாங்க.
எவ்வளவு சொல்லுது? 30,000 தர முடியும். எவ்வளவு சொல்லுங்க?
இங்க 21 ரூபா சொல்லியாச்சு.
21 ரூபா சொல்லி. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
இங்க 16 17 கேட்காங்க.
16 தான் கேட்காங்க. ஆனா ரெட்டு குறுக்காடுண்ணே, பருமுட்டை ஆடு, சூப்பர் ஆடு.
ஆமா, ரெட்டை ஒரு காடு பரும்புட்டு ஆடலாம்.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க.
இதுவும் செனை தான்.
இது ஜன எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது இன்னும் ஒரு வாரத்துல ஈன வண்டி ஆடு தான் எல்லாமே.
இது ஒரு வாரத்தை ஈனக்கூடிய ஆடு தான்.
ஆமா, இது 17 சொல்றோம்.
இது எவ்வளவு சொல்லுதிய? 17 ரூபா சொல்லி. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 14 15 இருந்தா விட்டுற வேண்டியதான்.
15 ரூபா விட்டுறணும். ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
இது செனை, இது குட்டி ஆடு, அது கரும்பு ஆடு, செனை ஆடு.
இது செனை. சரி, அது குட்டி ஆடு, அதுவும் செனை. இளஞ்சனை அது.
ஆமா, இது 15,
இது எவ்வளவு விலை சொல்லுதிய? 15 ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
இப்போ 13 விட்டுறலாம்.
13 விட்டுறலாம். அந்த குறால் எவ்வளவு சொல்லுதிய?
ஒரு ஆள் 4 ரூபா சொல்றேன், 2 ரூபாய் கேட்காங்க.
எவ்வளவு? 4 ரூபா தான் சொல்லுனே. சூப்பர் குறால்னா நல்ல ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா, 2 ரூபாய் கேட்காங்க. ஆமா, ஒரு 3000 ரூபா.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்? உங்க நம்பர் சொல்லுங்க.
70 94 635 645.
ம் ம் வாங்கிடலாம்.
எப்போ வாங்கிக்கலாம்.
எப்ப ரெண்டு ஒரிஜினல் கொடியாட்டு முரட்டுக்கிட்டால வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
வணக்கம்யா. ஆமாய்யா, காய் அடிச்சு ஒரே அடிச்ச மாதிரி.
ரெண்டு காய் அடிச்சா காய் அடிக்காதா? ஒட்டை அடிச்ச மாதிரி தான். நல்லா சரியான மாதிரி சூப்பர் மாதிரி எடுத்தானே.
ஆமாய்யா ஆமாய்யா.
என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
60,000 சொன்னாயா.
எவ்வளவு?
60,000.
60,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமாய்யா.
நீ எவ்வளவு முடிச்சிய?
55,000 முடிச்சிருக்கு.
பஸ்ஸுகள் எவ்வளவு கேட்டிய?
நான் 50 ரூபாய் கேட்டேன்.
50 எவ்வளவு மதிச்சியத?
அது 50 ரூபாய் மதிச்சேன்.
50 ரூபாய் மச்சி, 50 ரூபாய் பஸ்ஸுகள் கேட்டிய.
ஆமா, 55 ரூபாய் முடிச்சிருக்கியா?
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய? 55 ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஆமாய்யா.
எந்த ஊர் போகுது? என்ன அது?
இது வல்லநாடு போகுது.
வல்லநாடு போகுது.
ஆமா, இது வழக்கத்தான்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
அடுத்த வருஷம் வருஷம் குடைக்கு சேக்கல் குடைக்கு.
ஓ, அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் முரட்டுக்கிறாள் ஆயிரம் கேட்டல பண்ணாத ஒண்ணு முன்னதான்.
ஆமா ஆமா, பருங்கடா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். உடனே அடிச்சாச்சுலா?
உடனே அடிச்சாச்சுல பிரச்சனை.
ஆமா, அது பண்ணாதியா, ஒண்ணும் செய்யாதியா, கம்முன்னு இருக்குங்க.
சேட்டை கிட்ட பண்ணாத அப்படிதானே? ஒண்ணுமே செய்யாது, ஜம்முன்னு இருக்கும்னா. சரி ரைட்டு. நம்ம எந்த ஊர் தரகர்?
இது வல்லநாடு தரவர்.
நீ வல்லநாடு தரகர் தான்.
ஆமாய்யா.
அந்த சூப்பர் மாதிரி அருமையான ஒரிஜினல் கொடியாட்டு மாதிரி தானே?
வணக்கம்ண்ணே. ஆமா ஆமா, கேட்டா பொம்மரிண்ணே.
ஒரிஜினல் பொம்மரியா கிடா மாதிரியானே? பொம்மரி அப்படிதானே?
ஆமா, இது என்ன ஒரு 2 மாசம் குட்டியா இருக்கும்.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே? 2 மாசம் குட்டியா இருக்கும். பால் குடிக்க குட்டி தான்.
ஆமா, பால் குட்டி தான்.
பால் குடி குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
2000 ரூபா. அவங்க 3000 3.5 சொன்னாங்க.
3 சொன்னாங்க, 2000 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
2000 ரூபாங்கிறது அதிகமா கம்மியானே?
இது அதிக 500 ரூபா கூட தான்.
500 ரூபா கூட தான். 1000 ரூபா தான் காணும் அப்படிதானே?
ஆமா, வழக்கைக்குள்ள வீட்டுல ஒரு குட்டி கிடக்கு.
எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்னா? வீட்டுல ஒரு குட்டி இருக்கு துணைக்கு.
ஆமா, அதுக்கு துணை, அதுக்கு துணைக்கு.
இது பால் கொடுக்குமா வேண்டாமாண்ணே?
ஆமா, பால் குடிக்கணும், பால் கொடுக்கணும்.
பால் கொடு. எவ்வளவு நாள் பால் கொடுக்கணும்ண்ணே?
பாலுன்னு ஒரு மாசம் கொடுத்தா போதும்.
ஒரு மாசம் கொடுத்தா போதும்.
ஆமா, கடிச்சிட்டு கொஞ்ச நாள்ல இது கூட சேர்ந்து யாரை கடிச்சிட்டு அங்க கிடக்கு வீட்டுல.
இறை கடிக்குமா கடிக்காது? எப்படிண்ணே? கொஞ்ச நாள் கடிச்சிரும். சரி சரி. எதனால பொம்மை கிடாமரி வாங்க வேண்டியதானே? பொம்மரி எதனால வாங்குறியா?
பொம்மரினா கொஞ்சம் 2 குட்டி போட்டுக்கிடும்.
ஒரு ஆடு ஆக்கிடலாம்.
ஆடு ஆக்கிடலாம், பெருக்கலாம், பெருக்கிடலாம் ஆட்டை லாபம், அதனால பெருக்கிடலாம்.
ஒரு ரெண்டு ஆடு கிடந்தா நமக்கு லாபம். கிடாய் வாங்கி அது வளர்த்து விற்க தான் செய்யணும்.
சரி சரி, இதுனா நமக்கு வந்து பெருக்கலாம்.
பெருக்கலாம். ஒரு ரெண்டு குட்டியை பழக்கலாம்.
எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது?
பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை தான்.
உண்டு.
என்ன ஏற? என்ன ஏற?
கள்ளப்புண்ணாக்கு அவுத்திக்கிற பில்லு.
ஆ சரி, பில்லு.
ஆமா,
எதை கணக்கு பண்ணி வளர்க்கிய?
பக்ரீத்.
அடுத்த பக்ரீத்து. பக்ரீத் என்ன விலைக்கா போகும்?
25 ரூபாய்க்கு போகும்.
25,000 ரூபாய்க்கு போகும். ஒரு மாசம் நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கலாம் அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியா?
வீட்டுல ஏற்கனவே 10 குட்டி கிடக்கு.
வீட்டுல ஏற்கனவே 10 குட்டி கிடக்கு. தடுப்பூசி கிருமி தான் கொடுக்கணுமா வேண்டாமாயா?
அதெல்லாம் கொடுக்கணும், கொடுத்தா தான் வளரும்.
வளரும். கிருமி எதனாலயா கொடுக்கணும்?
அது நோய் நொடி வராது.
நோய் எதுவும் வராது, அதுக்காண்டி கொடுக்கணும்னா. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் சூட்டு தான்.
சூட்டு தான்.
வணக்கம்ண்ணே.
ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
இது கிடாமரியா பொம்முறீங்களா?
கிடாமரிண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது என்ன ஒரு 3 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ, 3 மாசம் குட்டியா இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
சும்மா வளர்ப்புக்கு தான்.
ஓ, சும்மா வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க பிரதர்?
இது என்ன ஒரு வருஷம் வளர்ப்போம்ண்ணே.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஆனா குட்டி கொஞ்சம் வாடலா இருக்கனே.
ஆமா ஆமா, கொஞ்சம் வீட்டுல போய் தேத்திடலாம்.
தேத்தைக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க? என்ன அது?
இந்த முடி பறிச்சு விட்டோம்னா கொஞ்சம் குட்டி தேர்ந்துடும்.
ஓ, முடி பறிச்சு கண்டிப்பா முடி பறிக்கணும். கிருமி வந்து கொடுக்குமா வேண்டாமா?
கொடுக்கணும்ண்ணே.
ஓ, கிருமி வந்து கொடுக்கணும். டானிக்கு இந்த மாதிரி கொடுக்கணுமா வேண்டாமா?
டானிக்கு தேவையில்ல, தடுப்பூசி போட்டா போதும்.
தடுப்பூசி போடல போதும்னா.
ஆமா போதும்.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
இது 3 ரூபா சொன்னாங்கண்ணே.
3 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு நீங்க?
3 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
3.5 வாங்கியாச்சு. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஒரு ரெண்டு குட்டி கிடக்கு.
2 குட்டி கிடக்கு.
ஆமா
எப்போதுமே கரெக்டா 2 குட்டி 3 குட்டி வளர்த்தே தான் இருப்பீங்கன்னா.
ஆமாண்ணா. ஆமா, வீட்டுல எப்பவுமே குட்டி கிடக்கும்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
என்னண்ணா சந்தை இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம் தான்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? சம்பளம் தான் இருக்குண்ணா. ஒயிட் கலர் குட்டி வாங்கினா எல்லாம் பொட்டு தான் விரும்புவாங்க.
இது கொஞ்சம் கலர் நல்லா இருக்குண்ணே. சுத்த வெளியெல்லாம் இருக்கு, கிடைக்காது சுத்த வெளியெல்லாம் அவ்வளவு.
சுத்த வெள்ளையா இருக்குண்ணே. பெரிய குட்டி தான் பார்க்க அழகா இருக்குண்ணே.
ஆமா, கொஞ்சம் வளர்ந்துட்டா நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. சந்தையில ஒரு டாப்பான கிடா, எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே? கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு. எல்லாம் கிடா தான், எல்லாம் பொருள் தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பக்ரீத்துக்கு
ஓ, பக்ரீத்துக்கு இப்பவே வாங்கியாச்சு. பக்ரீத்துக்கு இன்னும் எவ்வளவு நாள்ல இருக்கு?
இன்னும் 50 நாள் இருக்கு.
50 நாள் இருக்கு. எதனால முன்னாடியே வாங்குற என்ன காரணம்ண்ணே?
விலை கூடிருங்களா?
ஆ, ஓ, வளர்க்கணும், அதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
விலை கூடிருங்களா?
என்ன விலை சொன்னாவனே?
30 ரூபா சொன்னாங்க.
30,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எவ்வளவு கேட்டிய?
நான் 20 ரூபா கேட்டேன்.
எவ்வளவு?
20 ரூபா கேட்டேன்.
20 ரூபாய் கேட்டிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
25 ரூபா முடிச்சு போகுது.
25 ரூபா வாங்கிட்டு போறீங்க. எப்போதுமே ஒரு மாசம்னா 2 மாசம் தான் வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு?
சந்தை சரியான கூட்டம்.
நல்லா நல்லா இருக்கு அப்படிதானே? வரும்போது எப்படில இருந்து வரீங்க?
நாங்கள் அம்பாசமுத்திரத்துல இருந்து வரோம்ண்ணா.
அம்பாசத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
மணித்தார் பக்கம் சிங்கம்பட்டி.
சிங்கம்பட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கன்னா?
9 குட்டி.
9 குட்டி. எல்லாம் பொட்டு, ஒரு பொட்டு தான் உங்களுக்கு.
ஆமா, இது ஒரு 6 மாத்த குட்டி இருக்கும்.
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே? 6 மாசம் குட்டியா இருக்கும். கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பு? எதை கணக்கு பண்ணி வளர்க்கிய?
பெருநாள், அடுத்த வருஷம் பெருநாளுக்கு.
ஓ, அடுத்த வருஷம் பிறலாம். அப்போ முரட்டு கிடாவெல்லாம் இருக்கும்.
ஆமா,
முரட்டு கிடா இருக்கும். என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ஜோடி?
இப்போ ஜோடி 14 ரூபா.
14 ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, இதுக்கு அருத்திக்கீரை, அதுக்கப்புறம் கடையில இருந்து அறுத்தி வேணுமா வைக்காதான்.
என்ன நேரம் கொடுக்கீங்கண்ணே? ஆ ஆ சரி சரி. ஓ, இதான் குடிக்க. அடர் தீவனம் குடிக்க, கை தீவனம்
கைத்தீவனம் அரிசி.
அரிசி குடிக்கணும். நல்ல ஜம்முன்னு வளரணும்.
ஆ,
திரும்ப தடுப்பூசி எல்லாம் போடல போட முடியல.
சர்வீஸ் பிபிஆர்
பிபிஆர் எல்லாம் கரெக்டா போட்டுருங்க. கண்டிப்பா போடணுமா பிபிஆர்?
கண்டிப்பா போடணும்.
கிருமி வந்து கொடுப்பே கொடுக்க முடியல.
ஹைடெக் கொடுக்கணும்.
ஹைடெக் கொடுக்கணும். அப்படின்னா நல்லா இருக்கும். டானி கொடுக்க மாட்டாமா?
புரட்டாண்டானிக்கு, புரட்டாண்டானிக்கு.
புரோட்டன் டானி கொடுக்கணும். கொடுத்தாதான் குட்டி நல்லா வளரும் அப்படிதானே? அடுத்த வருஷம் என்ன விலைக்கு நான் போவோம்? ஒரு குட்டி,
அடுத்த வருஷம் குட்டி 40 ரூபாய்க்கு விற்கணும்.
ஒரு குட்டி 40 ரூபாய் விற்கும். இதுக்கு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லையா?
விற்கணும் இருக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி?
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
ஐயா வணக்கம். திருப்பணி கரசக்குளம்.
கரசக்குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா ஆமையா.
மொத்தம் 3 குட்டி வாங்கிறீங்க. 3 குட்டி பொம்மரியா கிடாமரிங்களா?
பொன்மதி.
பொம்மரி அப்படிதானே?
ஆமா, வளர்ப்புக்கு அங்கே இருக்கா.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது
6 ரூபாய்க்கு பேசி முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கியாச்சு. ஆமா,
சரி, இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா இல்லைங்களா?
எங்கிட்ட இருக்கு ஆடு கிடக்கு.
ஆடு வீட்டுல இருக்கு.
வீடு இருக்கு, ஆடு கிடக்கு.
சரி சரி. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க இப்போ திடீர்னு இவ்வளவு ஆடு வளர்க்கீங்க?
இப்போ ஃப்ரீயா இருக்கேன் நான். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு விவசாயம் பண்ணி கிடக்கேன். ஆமா, வீட்டில் தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்தில் நாங்கள் வளர்க்கோம்.
வளர்த்து சூப்பர் சுத்தமான செங்குட்டி புழுக்குண்ணே.
வணக்கம். ஆமாண்ணே, கிடாமரி.
கிடாமரியா பொம்மரியாண்ணே? கிடாமரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இன்னும் வளர்க்குறதுக்கு தான் வாங்கிக்கிறோம்.
வளர்க்கறதுக்கு தான். எத்தனை நாள் குட்டியா இருக்குமா இது?
ஒரு மாசத்துக்கு
ஒரு மாசம். பால் கொடுக்கணுமா என்னமாண்ணே?
பால் கொடுக்கும்.
பால் கண்டிப்பா கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிதானே? எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்கண்ணே? ஒரு வருஷம் கரெக்டா வளர்ப்பீங்கண்ணே. ஒரு வருஷம் அப்புறம் கொடுத்துருவீங்க.
ஆமா.
பால் கொடுக்கறனால பால் வந்து ஒரே மாட்டு பால் தான் கொடுக்கணுமா எப்படின்னு அதை பத்தி சொல்லுங்கண்ணே. அண்ணே ஒரே மாட்டு பால்.
ஆமா, ஒரே மாட்டு பால்.
வீட்டுல மாடு இருக்கா இல்ல பனையில வாங்கி கொடுக்கீங்களா?
மாடு இருக்கு வீட்டுல.
வீட்டுல மாடு இருக்கு. ஆனா ஒரே மாட்டு பால் கொடுத்தா நல்லா இல்லைன்னா கழிச்சல் இந்த மாதிரி வருதுங்களா? உண்மையா பையனே?
ஆமா, அது ஒரே மாட்டு பால்னா தான் நல்லா வரும்.
நல்லா வரும். சரி, நான் பெரிய குட்டி வாங்கல ஏன் சின்ன குட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்?
சின்ன குட்டி ஆசைப்பட்டு அங்கதான்
ஆசைப்பட்டு வாங்குறேன். உங்க வீட்டுல வளர்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி.
வளர்க்க
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியா?
வீட்டுல ஒரு 4 8 கிடக்கு.
8 கிடக்கு. இதே சைஸ்ல வாங்கிட்டு போய் தான் பெருசாக்கி இருக்கீங்கன்னா எப்போ பொடி குட்டி தான் வாங்குவீங்க?
ஆமா ஆமா, பெரிய ஆடும் வாங்குவோம், பொடி குட்டி வாங்குவோம்.
பொடி குட்டி வாங்குவீங்க.
வணக்கம்.
எதுல இருந்து வரீங்கண்ணே?
கரசக்குளத்துல வரோம்.
கரிச குளத்துல இருந்து வரீங்க. சூப்பர். எட்டயபுரம் பொட்டு பொழுக்குண்ணே. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா அந்த குட்டி?
ஒரு 8 மாதம் குட்டியா இருக்கும்.
8 மாசம் குட்டியா இருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
11 சொல்லி 8,500.
11 சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 8,500. கோயிலுக்கு எப்போ ஃபங்க்ஷன் எப்போண்ணே?
வைகாசி மாதம்.
வைகாசி மாசம். எத்தனை மாசம் இருக்குண்ணே?
இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கு. ஏன்னா 1.5 மாசம் முன்னாடி இப்பவே வாங்கிட்டு என்ன காரணம்ண்ணே?
வளர்த்து வீட்டில் போட்டு குட்டியோட குட்டியாக கிடக்கும். வந்த நேரத்தில் வாங்க வாங்க ஓடி கிடக்கும். அதை கொண்டு போய்
ஓ, இப்பவுமே நம்ம வளர்க்கணும் கொஞ்ச நாள். கரெக்டா ஒரு மாசம் நம்ம வீட்டுல நிக்கிறோம் அப்படிங்கிறக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறேன்?
விலை கிராக்கி விலை கிராக்கி.
ஆ, கிராக்கி தானே?
7,500,
வரும்போது எப்படி குட்டி வாங்கி நினைச்சு வந்திய?
ஒரு 7,500 மதிக்கும்.
7, இது 7 தான் மதிக்கணும். 1000 ரூபா கூட தான். சரி, வாங்கணும்னு நினைச்சு வாங்கியாச்சு.
ரெண்டு.
சுத்தமான செங்குட்டி கொம்பு வந்துட்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆமா ஆமா, இது 6 மாத குட்டியா இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே?
ஆமா,
6 மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
11 ரூபா சொன்னாங்க.
11,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, பார்த்தோன்னே ஒரு 7,000 ரூபா கொடுக்கலாம் ஆயிடுச்சேன்.
இங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய? 7,000 கொடுக்கலாம்னு நினைச்சு மதிச்சிய.
ஆமா, கடைசியில 8 ஆயிடுச்சு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
8 ஆயிடுச்சு.
8 ஆயிட்டுனா?
ஆமா.
சரி, என்ன தேவை ஐயா?
ஐயா?
ஒரு மறி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்கய்யா.
ஆமையா, கிராமரியா.
சூப்பர் மறி. கிடா மரியா பொம்மரிங்களையா? கிட்டா மறி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
ஆமையா, இது வந்து ஒரு 6 மாசம்ல இருக்குங்க.
6 மாசம் உள்ளதா இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது கையற அவுத்திக்கிற திங்கும், சோறு கஞ்சி குடிக்கும், அவ்வளவுதான்.
என்னென்ன இற கையில கையற குடுப்பியா? வேற சோறு கஞ்சி அவ்வளவுதான்.
மாதிரி பில்லு அவ்வளவுதான் போடணும்.
பில்லு இந்த மாதிரி குடுப்பியா அப்படிதானே?
ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
4500 சொன்னான். ஆமா.
எவ்வளவு முடிச்சு?
4300 வாங்கியிருக்கையா.
4300 வாங்கிட்டு போறீங்க.
ஆமாய்யா.
கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
இல்ல, எல்லாமே அவ்வளவுதான். இப்ப வேகம் விட்டு கொடுக்க.
சராசரி விலை அவ்வளவுதான் இருக்குண்ணே.
அவ்வளவுதான் இருக்கு. மாதிரி நல்லா குட்டி குட்டி நல்லா தெளிவா இருக்குல்ல.
தெளிவா இருக்கலாம். சட்டுக்குடா அப்படிதானே?
ஆமா.
செங்கடலா நாட்டுக்குடா வாங்கிட்டு போறீங்க. பல் போட்ட மாதிரிலாம் இருக்குண்ணே.
பல்லு ஒரு 4 பல் போட்டு.
பல்லு 4 பல்லு போட்டிருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? எந்த ஊர் போகுது?
கோயிலுக்கு கொடைக்கு.
கோயில் கூட. எந்த ஊர் போகுதுங்கய்யா? எந்த ஊர் போகுது?
குன்னத்தூர். குன்னத்தூர்.
குன்னத்தூர் போகுது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அது 13 ரூபா சொல்லி நாங்கள் 11,300.
11,300 வாங்கிட்டு போறீங்க.
ஆ, வணக்கம்.
ஜம்முன்னு சுத்தமான கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
கிடா பல் போட்ட கிடா, பல் போடாத கிடா?
பள்ளி போடல, பள்ளி போடல, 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 போடல.
பல்லே போடல அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
15,000 சொன்னாங்க.
15,000 சொன்னாங்க.
ஆமா, 14,000.
14,000 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது கொடைக்கு.
எந்த ஊர் போகுது? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயில் கணிச்சு வந்தீங்களோ?
இல்ல, எந்த கடை சின்னது பார்த்தோம், சின்னது இது அமைஞ்சிச்சு, அன்னைக்கு ஆமா, இதை வாங்கியாச்சு, இதை வாங்கியாச்சு.
இதான் அமைஞ்சிச்சு. இதை வாங்கியாச்சு. நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜம்முன்னு வாங்கியாச்சு.
ஆமா ஆமா ஆமா, சம்மா வாங்கியாச்சு.
அப்படிதானே? மன திருப்தியா வாங்கியாச்சு.
நல்ல திருப்பதி இது.
மன திருப்தியா வாங்கியாச்சு. வரும்போது எவ்வளவு பெரிய ரெண்டு கிடா, ரெண்டு கிடாவையா பொம்மரியா?
ஆமா ஆமா ஆமா.
கிடா மாதிரிண்ணே, உடை அடிச்ச மாதிரிண்ணே.
உட அடிச்ச மாதிரி ரெண்டுமே வளர்ப்பு மாதிரி.
உடை அடிச்ச மாதிரி வளர்ப்பு மாதிரி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
8 மாதம் ஆகுதுண்ணே.
8 மாசம் குட்டியா இருக்கும். விலை எவ்வளவு சொல்றீங்க? என்னையாது 16 ரூபா சொல்றீங்க ஜோடி.
16 ரூபா சொன்னேன், ரெண்டு 16 ரூபா, வெறும் 16 ரூபா. ஆமா ஆமா.
இதுவரை கேட்காங்க, எவ்வளவு கொடுப்பீங்க?
15 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
15 இதுவரை கேட்காங்க பிரதர்.
14 ரூபா கேட்காங்கண்ணே.
ஆ வணக்கண்ணா, வணக்கண்ணே.
நல்ல பொட்டு, ஒரு இதுல பொட்டா வாங்கிட்டு போறீங்க. நாடு பொட்டு எல்லாம் மிக்சிங் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே, ஆமா ஆமா.
எந்த இருந்து வரீங்கண்ணே?
பழையபடியில இருந்து வரோம்ண்ணே.
பழையப்பேட்டையில இருந்து வரீங்க. இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
ஒரு 2.5 மாசம் குட்டி இருக்குண்ணே.
2.5 மாசம் குட்டி. இறக்கு அடிக்கூடிய குட்டியா இருக்குமா எப்படின்னா?
ஆமா, இற கடி குட்டி.
என்ன வேலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவன் 20 ரூபா சொன்னாங்கண்ணே.
20 ரூபா 3 சேர்த்து சொன்னாங்க.
ஆமா, 18க்கு முடிச்சிருக்கண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? 18 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க? எதை கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க?
ஏன்னா நாங்க அடுத்து பக்ரீத்து கணக்கு பண்ணி வாங்கியிருக்கோம்.
அடுத்த பக்ரீத்துக்கு இப்பமே வாங்கியாச்சுன்னா?
ஆமா ஆமா.
எதனால இப்பமே வாங்குறீங்க? என்ன காரணம்னா?
ஆமா, ஆசைதாம்ண்ணே.
அப்பதான் வளரும் அப்படிதானே?
ஆமா, ஆசைதான்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல 40 குட்டி கிடக்குண்ணே.
40 குட்டி ஃபுல்லா போட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
ஃபுல்லா பக்ரீத் குட்டி தானே? எப்போது கையில என்ன என்ன கொடுப்பீங்கண்ணே?
ஏன்னா ஃபுல்லாமே புல்லு மேட்ச்ல வெளி மேட்ச்ல தான் ஃபுல்லா.
வெளி மேய்ச்சல் தானே?
ஆமா, வெளி மேட்ச்.
வீட்டுல பண்ணையா வைக்கல, வெளி மேய்ச்சல் ஃபுல்லா மேய்ச்சல் வரும்ண்ணே.
பண்ணே வாங்கல, வெளி மேட்ச்ல தான். ஆடு மேட்ச் தான் வருது. ஆமா ஆமா.
லாபம். ஆனா சூப்பர் ஒரிஜினல் பொட்டு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆ சொல்லுங்க. ஆ போட்டு வச்சிருக்கேன்.
ஒரிஜினல் பொட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி என்ன ஆகுதுண்ணே?
இல்ல, இது 4 4.5 மாசம் 5 மாசம் குட்டி கிடக்கு. குட்டியை பாருங்க, காளையன் மாதிரி இருக்கு குட்டி.
ஆ சரி, ஜம்முன்னு இருக்குண்ணே.
குட்டி பூரா பெரிய குட்டிகள் தான். ஒரிஜினல் பொட்டு எட்டயபுரம் குட்டினா இதான். இந்த வாரம் எடுத்துருக்க ஒரிஜினல் பொட்டு.
ஒரிஜினல் பொட்டு. சரி, ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே.
ஆமா ஆமா.
சரி, எல்லாம் இறக்கடி குட்டி தானே?
நல்ல மேய்ச்சல்ல குட்டி, எல்லாம் மூக்கு பாருங்க, வாய பாருங்க, நல்ல செவந்த குட்டி பாருங்க.
ம், நல்ல சூப்பர் கால்கள்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆமா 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 ஆமா. கால் கணத்தை பாருங்க.
விலை எவ்வளவு சொல்லுதீண்ணே?
ஏன் ஜோடி இது ஒரிஜினல் பொட்டுனால 15,500 சொன்னேன். எல்லாம் மொத்தமா அவங்க 13,500 கேட்டு 14 கேட்டாங்க.
15,500 சொல்லுது. சரி
கொடுக்கல, ஒரு 500 ரூபா தக்கத்துல நிக்கி.
சரி,
அதாவது மொத்தமா கேட்டா 14,500 ரூபா கொடுக்கலாம். ஆமா, ஒரிஜினல் பொட்டு இதான ஒரிஜினல் பொட்டு, எட்டயபுரத்து பொட்டு.
14,500 கொடுத்துடலாம். ஓகே ஓகே,
பிரிச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் குட்டி ரேட்டு கூடும்.
ஜோடியா கொடுத்தா ரேட்டு கம்மியாகும்.
ஆமா ஆமா. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். யாருனாலும் கேளுங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
ம்,
பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
உங்க நம்பர் சொல்லுங்க.
நம்ம நம்பர் சொல்ல 81 48 64 62 60.
ம்,
இது மட்டும் இல்ல.
எப்படி இருக்கிய?
ஆ நல்லா இருக்கும்ண்ணே.
ஒரு கிட்டா.
ஆமா, நல்லா.
ஆனா கிட்டா கொஞ்சம் உரசலா தான் இருக்குண்ணே.
உடசல் தான், நல்ல உயரம் போடலன்னும்.
பல்லு பல் போடுறதா பல் போடாதா? பல் போடலையோ?
ஆமா.
இது கொடியாடு கிராஸ் என்னண்ணே?
ஆமா.
கிராஸ் எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுனே?
16 சொன்னேன்.
16,000 சொல்லுதியா?
சொல்லுது, ஆமா.
எது வரை கேட்காங்க என்ன அதுனே?
13 வரை கேட்காங்க.
13 வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம்ண்ணே?
14 கொடுத்துருவேன்.
14 கொடுத்துடலாம் அப்படிதானே? நல்ல கிட்டா.
ஆமா.
ஆட்டுக்கு ஆகுமா அப்படி?
ஆட்டுக்காவும்.
ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்காவும் கோயிலுக்கும் ஆகும்.
எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லா கதைக்கும் ஆகும்.
சரி, ஓகே ஓகே. நல்லா சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க, நல்லா இருக்கேன். நல்ல அருமையான கிட்டா, நல்ல புளியம்பூர் அப்படிதானே?
ஆமா.
கிட்டா பல் போட்டுதா பல் போடாதானே?
பல் 4 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 4 பல்லு போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடைக்கு 20க்கு வாங்கிடுவோம்.
20,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமா.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
கடை நாங்க ஒரு 7-8 கடை பாத்துருக்கோம்.
8 கிடா பாத்து. இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்க?
இப்படி நல்லா இருக்குல்ல,
நல்லா பார்க்க நல்லா இருக்கு, அழகுல இருக்கு அப்படிதானே? வளர்ப்பு கேட்டாலும் உள்ள குட்டிகள் அப்படிதானே?
ஆமாண்ணே.
எல்லாமே நம்ம ஏரியா குட்டி, நாட்டு குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
நாட்டுக்குட்டி தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
இது
இருக்கு அப்படிதானே? சரி, என்ன விலை சொன்னாங்க? ஆவரேஜ் எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
ஆவரேஜ் 15 ரூபா சொன்னாங்க. 12 ரூபா வாங்கியிருக்கு.
12 ரூபா, 6000 கரையே ஒரு குட்டி விழுது அப்படிதானே? எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்கண்ணே?
இது இப்ப நம்ம அது ஒரு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம்.
ஆசைப்பட்டு, அனுபவமே இல்ல, புதுசா நம்ம வளர்க்க போறோம்.
ஆமா.
எதனால உங்களுக்கு ஆடு வளர்க்கணும் என்ன வந்துச்சுண்ணே?
இடங்கள் கிடக்கு.
சரி.
ஆமா.
அதெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க.
கொஞ்சம் வளர்க்கலாம் நல்லா இருக்கும்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? 5 குட்டியா?
5 குட்டி.
சரிப்பா, வெற்றி பெற்றுலாமா?
வெற்றி பெற்றுடணும்.
பெற்றுறணும். சரி.